Govinda Hari Govinda Gokula Nandana Govinda. Govinda Hari Govinda Gokula Nandana Govinda. Panduranga Govinda Pandarinatha Govinda. Panduranga Govinda Pandarinatha Govinda. Rama Ramana Govinda
Hari
Govinda நாம சங்கீர்த்தன பஜ கோவிந்தா.
ஹரி
ஜெய பாண்டுரங்க விடலே வேலே.
ஹரி விடலே.
தேங்காமரத்துப்பட்டியிலிருந்து வந்திருக்கின்ற ஸ்ரீ பண்டரி பஜனை கோஷ்டியினர் மிக அற்புதமாக ஆனந்தமாக பஜனை வைபவத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ராமர், கிருஷ்ணர், பாண்டுரங்கர் எல்லாரும் இந்த மண்டபத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்க. நீங்க கண் குளிர பார்த்து ரசிச்சிருப்பீங்க. பின்னாடி இருந்து கொஞ்சம் பேசுற சத்தம் கேட்கறதா சொல்றாங்க. தயவு செய்து நம்முடைய எண்ணம், செயல் எல்லாமே இன்னைக்கு வேற எதை பத்தியுமே நினைக்க கூடாது. ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா, பாண்டுரங்கா, விட்டலா இதெல்லாம் சொல்றதுக்கு முதல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கே நம்ம பெருமாளுக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நம்ம வேலையில ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள், அதுவும் இந்த மாதம் ஆடி மாதம் புருஷோத்தம மாதத்துல எது பண்ணாலும் அதுக்கு 100 மடங்கு பலன் இருக்கு. நீங்க ஒரு தடவை இன்னைக்கு கோவிந்தான்னு சொன்னா 100 தடவை கோவிந்தா சொன்னதுக்கு சமம். அதனால எல்லோரும் தயவு செய்து அமைதியா உங்க மனதையும் ஆன்மாவையும் இறைவனிடத்தில் மட்டும் செலுத்தி பஜனையில் ஈடுபடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராம ரமண கோவிந்தா.
ஹரி ஓம்.
அந்த அம்மா சொன்ன வாய்க்காது. ஆசை வாய் சென்ற சிந்தையராகி அன்னை தந்தை எத்தனல் பூமி எத்தனை புள்ள குட்டி எவ்வளவு சொத்துன்னு என்ன பண்ற? ஆசை வாய் சென்ற சிந்தையராகி அன்னை தந்தை புத்திரன் பூமி வாசவான் குழலால் என்று மயங்கி மாளுவன் வாய்க்கண் திறக்காத பணம் காசு சொத்து புள்ளியோடையே நினச்சின்னு கோவிந்தா நாமான்னு இந்த கோட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கோவிந்து போகணும். வாசை வாய் சென்ற சிந்தரையாகி அன்னைய புத்திரன் பூமி வாசவான் குழலால் என்று மயங்கி மாளும் எல்லைக்கண் வாய் திறவாமல் கேசவா புருஷோத்தமாவென்று கேட்டீங்களா? வாயில் சொல்ல நாளைக்கு காதால கேட்டீங்களா? கேசவா புருஷோத்தமாவென்று கேளீரோ பேசுவாராயினும் பெருமை இங்கு jagannatha perumal Kovil. பேசுவாராயினும் பெருமை பேசுவார் நம்பரமன்றோ ஜன
நன்மையும்
கானலோல ராஜமோகனல் ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகன ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகனல் ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகன ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
கண்ணனுடல் கூடி யமுனா நதி நாடி.
கண்ணனுடன் கூடி யமுனா நதி நாடி,
கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும் டைம்.
கண்ணனுடன் கூடி யமுனா நதி நாடி, கண்ணனுடன் கூடி யமுனா நதி நாடி
கண்ணனுடல் கூடி யமுனா நதி நாடி சல்லாபமாக ஜால கீரையாடலாம்.
ஆடல சல்லாபமாக ஜாலை கீரையாடல, சல்லாபமாக ஜாலை கீரையாடல,
சல்லாபமாக உல்லாசமான ராகம் பாடி ஊதலா.
உல்லாசமாக ஜாலை உல்லாசமாக பாகம் பாடி ஊதலா,
உல்லாசமான ராகம் பாடி ஊதலா.
உல்லாசமாக ஜானை காடி ஊதலா,
சங்கீதத்தோடி ராகம் பாடி ஊதலா.
சங்கீதத்தோடி ராகம் பாடி ஊதலா.
ராஜகானலோல ராஜமோகனல் ஸ்ரீ கண்ணலிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகன ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகனல் ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ராஜகானலோல ராஜமோகன ஸ்ரீ கண்ணனிருக்கும் இடம் போகலாம்.
ரைட். கோபுராலு பண்டரி கோபால டுண்ட பண்டரே.
கோபுலாலு பண்டரி கோபாலலுண்ட பண்டரி,
கோபுராலு பண்டரி கோபால டுண்ட பண்டரே.
கோபுலாலு பண்டரி கோபாலலுண்ட பண்டரி,
கோபுராலு பண்டரி கோபால டுண்ட பண்டரே.
கோபுலாலு பண்டரி கோபாலலுண்ட பண்டரி.
ரைட். கோலாட்டலால பண்டரே ஓ பத்துலார கோபி தட்டிலாட பண்டரே.
கோலாட்டலால பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை செய்யும் பண்டரி.
ஏ கோலாட்டலால பண்டரே ஓ பத்துலார கோபி தட்டிலால பண்டரே.
கோலாட்டலால பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை పండరి.
சந்து பண்டரி நாத ரங்கு சண்டாலு பண்டரி ரங்கநாதனு உண்ட பண்டரி.
రంగు దండాలు పండరి రంగనాథ ఉండ పండరి.
రంగు చండాలు పండరి రంగనాథను உண்ட பண்டரி.
రంగు దండాలు పండరి రంగనాథుడు ఉండ పండరి.
రంగనాథను உண்ட பண்டரி.
రంగనాథుడు ఉండ పండరి రంగనాథుడు ఉండ పండరి రంగనాథుడు ఉండ పండరి రంగనాథుడు ఉండ పండరి రంగనాథుడు ఉండ
రంగనాథను உண்ட பண்டரி.
రంగనాథుడు ఉండ పండరి.
రెండు పండరి చూడపోతాము
ఓ భక్తులార
శ్రీనివాసరు உண்ட பண்டரி.
రెండు పండరి చూడపోతాము భక్తులార శ్రీనివాస ఉండ పండరి.
రెండు పండరి చూడపోతాము ఓ భక్తులార శ్రీనివాసరు உண்ட பண்டரி.
రెండు పండరి చూడపోతాము భక్తులార శ్రీనివాస ఉండ పండరి.
కడప పాండి రంగని పండరి కళ్యాణ విఠల పండరి.
కడప పాండురంగని పండరి కళ్యాణ విఠల పండరి.
కడప పాండి రంగని పండరి కళ్యాణ విఠల పండరి.
కడప పాండురంగని పండరి కళ్యాణ విఠల పండరి.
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 கொல்லலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோரி பஜனை செய்யும் பண்டரே.
கொல்லலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை செய்யும் பண்டரி.
கொல்லலாட லீல பண்டரே ஓ பத்துலார கோரி பஜனை செய்யும் பண்டரே.
கொல்லலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை செய்யும் பண்டரி.
சாதுலுட்ட பண்டரி சாவுத்தா மேல பண்டரே.
பண்டரி
சாதுலுட்ட பண்டரி சாவுத்தா மேல பண்டரே.
சாதுலுட்ட பண்டரி சாவுத்தா மேல பண்டரி.
சாவுத்தா மேல பண்டரி.
சாவுத்தா மேல பண்டரி.
சாவுத்தா மேல பண்டரே.
சாவுத்தா மேல பண்டரி.
சாவுத்தா மேல பண்டரே.
சாவுத்தா மேல பண்டரி.
சாவுத்தா மேல பண்டரே.
சாவுத்தா மேல பண்டரி.
கொள்ளலாட லீல பண்டரே ஓ பத்துலார கோரி பஜனை செய்யும் பண்டரே.
கொள்ளலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை செய்யும் பண்டரி.
கொல்லலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோரி பஜனை செய்யும் பண்டரே.
கொள்ளலாட லீல பண்டரி ஓ பத்துலார கோடி பஜனை செய்யும் பண்டரி.
கண்ணல் மணி வண்ணனடி கோபி மாறே அவரை காதலற கேளும் அடி கோபி மாறே.
கண்ணன் மணி வண்ணனடி கோபி மாறே அவர் காதலரே கேளும் அடி கோபி மாறே.
கண்ணல் மணி வண்ணனடி கோபி மாறே அவரை காதலற கேளும் அடி கோபி மாறே.
கண்ணன் மணி வண்ணனடி கோபி
அவரை காதலரே கேளுங்கடி கோபிமாரே.
வெண்ணையுள்ள வாயனடி கோபிமாரே, அவர் வேதாந்த வேத நடி கோபிமாரே.
வெண்ணையுண்ட வாயனடி கோபிமாரே, அவன் வேதாந்த வேந்தனடி கோபிமாரே.
அவர் வெண்ணையுண்ட வாயனடி கோபிமாரே, அவர் வேதாந்த வேதனடி கோபிமாரே.
ஸ்ரீராம் ஸ்ரீவாச நடி கோபிமாரே, அவர் ஸ்ரீரங்கநாத நடி
ஸ்ரீராமநடி கோபிமாரே, அவர் ஸ்ரீரங்கநாதனடி கோபிமாரே.
அயோத்தி ராமன் நடி கோபிமாரே, அவர் ஆனந்த சைன நடி கோபிமாரோ.
அடி கோபிமாரே, அவர் ஆனந்த சைல நடி கோபிமாரே.
அயோத்தி ராமனடி கோபிமாரே, அவன் ஆனந்த கண்ணனடி கோபிமாரே.
அயோத்தி வாசனடி கோபிமாரே, அவர் ஆனந்த சைல நடி கோபிமாரே.
கொல்லையோ கொல்ல ஐயோ கொல்ல பாரம்ம பாதம் கொல்ல பாரம்மர் பாதம் கொல்ல பாரம்மர் பாதம் கொல்ல பாரம்மர் ஆனந்தம்
கொல்ல ரம்ம பாதம் கொல்ல ரம்ம பாதம் கொல்ல, ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம் பரமானந்தம், கோவிந்தம் கோவிந்தம் கோவிந்தம்,
ஆனந்தம் கோவிந்தம் ஹரிகோவிந்தம் ஹரிகோவிந்தம் ஜெய் ஜெய் விட்டல் ஜெய் ஜெய் விட்டல் மோகன ரங்கா ஹரி ஹரியோ ரங்கா ஹரி ரமா ரமண கோவிந்தா ஆஞ்சநேய வரத கோவிந்தா jagannatha perumal திருவடியே சரணம்.
பண்டரிநாதா ஹரி ஓ.
நீ கம்முன்னு கேட்டு கால் மணி நேரம் இன்னும் கேட்டுக்கிறேன் நான். இன்னும் கால் மணி நேரம் நான் பாடணும்னு சொல்கிறேன். சரின்னு சொல்கிறேன். சாமி இன்னும் ரெண்டு பாட்டு பாட்டுங்களா? ஆ சரிங்க. அதுதான் நீங்கள் உத்தரவு கொடுத்தா சரி. ஆ நான் இன்னும் டைம் ஆகி போச்சு.